அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை மாதத்து செவ்வாய்க்கிழமையில் ஏகாதசி திதி. கார்த்திகை மாதம் கார்த்திகை மாதம் முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த மாதம். செவ்வாய்க்கிழமை அம்பாள் வழிபாட்டிற்கு, ஏகாதசி திதி திருமால் வழிபாட்டிற்கு, மூன்று தெய்வங்களையும் ஒரே நாளில் வழிபடுவதற்குரிய ஒரு முக்கியமான சூட்சம நாளாக இருக்கு இந்த நாள். இந்த நாள்ல வாராகி தெய்வ வழிபாடு செய்பவர்கள் மட்டுமல்லங்க, நீங்கள் எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வழிபட்டாலும் இன்று இரவு தூங்கும் முன் உங்கள் வீட்டு நிலைவாசலில் இதை வைத்துட்டு தூங்குங்க. ரொம்ப எளிமையான ஒரு சூட்சம பரிகாரத்தை பத்தி இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம், குடும்பம், மனம், இது மூணும் தான். அடுத்ததுதான் பார்த்தீங்கன்னா எதிரி. இது மூணும் வந்து நல்லா இருந்தா அப்படின்னால என்ன எதிரிகள் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய திறமை ஒரு மனிதனுக்கு ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிடும். ஆனால் இதையெல்லாம் வந்து வளர்விடாம தடுக்கக்கூடிய விஷயங்கள் கர்ம வினையும் கண் திருஷ்டியும் தான். இது எல்லாத்தையுமே சரி பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன சூட்சம வழிபாட்டு முறைகளை நம்ம சேனல்ல நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். அது மாதிரி நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்கன்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு நான் வந்து என்ன வழிபாடு செய்தாலும் என் பிரச்சனைகளை தீர்க்க முடியல, இந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு பரிகாரம் இருக்கா, அதை தெரிஞ்சுக்க நினைக்கிறீங்களா, nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. ஏன் உங்களுக்கு விடாத பிரச்சனை இருக்கு, அதை எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிறத வாட்ஸ்அப் மூலமா நான் உங்களுக்கு சொல்றேன். பரிகாரங்களாகவும் செய்துக்கலாம், ஆலோசனைகளாகவும் நீங்க வந்து உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்துக்கலாம். சரி, இந்த நாள்ல இரவு தூங்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெருமாளுடைய தாடையில பாத்தீங்கன்னா, நீங்க திருப்பதி போயிருந்தீங்கன்னா தெரியும், ஏழுமலையானுடைய தாடையில பச்சை கற்பூரம் சாற்றி தான் வழிபாடு செய்வாங்க. அங்க இவ்வளோ பணம் சேர்வதற்கு காரணமே அந்த பச்சை கற்பூரம் தான் அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்படுது. அந்த பச்சை கற்பூரத்தை ஒரு சிறிய துண்டு எடுங்க. அதை ஒரு அகல் விளக்குல அல்லது ஒரு தட்டுல அல்லது ஒரு கிண்ணத்துல வச்சு உங்க வீட்டு நிலைவாசல்ல வச்சிருங்க. ரெண்டு பக்கமே வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம், இல்லை ஒரு பக்கம் மட்டும் வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம். இல்லைங்க எங்க வீட்டுல பெட்டு இருக்கு அப்படிங்கிறவங்க ஒரு சின்ன துணியில கட்டி நிலைவாசல்ல கட்டி விட்டுருங்க. அது காத்துல கரைஞ்சு போயிடும். கரைஞ்ச பிறகு அந்த கிண்ணத்தை எடுத்துக்கோங்க. மிக மிக எளிமையான இந்த சூட்சமத்தை இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி செஞ்சு பாருங்க. கண்டிப்பா பணம் சேர்றதை உங்களால உணர முடியும். ஏன்னா பணம் சம்பாதிக்கிறதும் தக்க வைக்கிறதும் பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல. சின்ன சின்ன சூட்சமங்களை கடைபிடிச்சாலே போதும், கண்டிப்பா நமக்கு பண வசியம் உண்டாகும். இந்த பரிகாரத்துல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.